Hello friends, welcome to Karunya's Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ காப்பர் பாத்திரத்தெலாம் எப்படி ஈஸியாக சிம்பிளாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நோட்டிஃபிகேஷனுக்காக. நார்மலாக காப்பர் பாத்திரம் க்ளீன் பண்ணுறது வந்து ஒரு பெரிய வேலை. ஸோ இந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா கருப்பாக படிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி சிம்பிளாக ஈஸியாக க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் மூணே மூணு பொருள் தான் யூஸ் பண்ணுறேன். வினிகர், உப்பு, லெமன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்க போகிறேன். பிழிஞ்சோன்னா லெமன் ஜூஸ் நமக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வினிகர் வந்து 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறோம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பும் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நமக்கு இப்போது சொல்யூஷன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து கைப்படாமல் கழுவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே சொல்யூஷனை ஜாஸ்தியாக செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சதுக்கப்புறம் அந்த காப்பர் பாத்திரத்தை இந்த சொல்யூஷனில் முக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் நல்லா வந்து காப்பர் பாத்திரம் பளபளன்னு சொல்லிட்டு ஆகிடும். ஆனால் நான் இந்த சொல்யூஷன் வந்து வேஸ்ட் பண்ண வேணாமே அப்படிங்கிறனால கொஞ்சமாக சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணி அந்த டூத் ப்ரஷ் வச்சு அதை எடுத்து இந்த காப்பர் பாத்திரத்தில் லைட்டாக அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ண பண்ண வந்து இந்த காப்பர் பாத்திரத்தில் இருக்க கருப்பெல்லாம் வந்து நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்போ உள்ளெல்லாம் வந்து எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த சொல்யூஷன் போட்ட உடனே வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ண பண்ண அந்த கருப்பெல்லாம் போயிட்டுருக்கு. ஜென்ரலாக நம்ம வந்து யூஸ்வலாக க்ளீன் பண்ணுற மெத்தடில் பண்ணால் இவ்வளோ சீக்கிரமாக கண்டிப்பாக வந்து நமக்கு ரிசல்ட் தெரியாது. ஸோ இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாத்திரம் எவ்வளோ பளபளன்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் அந்த ஸ்பூனையும் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டுமே வந்து நம்ம ஒரு 2 மினிட்ஸ் கூட ஆளை க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட். நார்மலாக நம்ம க்ளீன் பண்ணுற மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக இவ்வளோ சீக்கிரம் க்ளீன் பண்ணியிருக்க முடியாது. இது வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதே மாதிரி வேறு வீடியோஸ் ஏதாவது வேணும்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங் வீடியோட சீக்கிரமே நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye bye from Karunya. Tata, bye bye, see you, take care.